தொண்டை நன்னாடு சான்றோர் உடைத்து என்று அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொண்டை நாட்டில் செல்வியை பாகம் கொண்டார், சேந்தனை மகனா கொண்டார், மல்லிகை கண்ணியோடு மாமலர் கொன்றை சூடி கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் என்று திருநாவுக்கரசர் தேவாரத்திலே சொல்லியிருக்கிறார். ஈறு சேர் பொழுதினும் இறுதி இன்றியே மாறிலாது இருந்திடும் வலங்குல் காஞ்சி என்று கந்தபுராணத்தில் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட காஞ்சிபுர நகரத்திலே, மாண்புடைய காஞ்சிபுரத்திலே முருகோட்டந்தரபாயும் மும்மதமும் ஊற்றெடுப்ப மூறிவில் கோட்டும் ஒரு கோட்டு மழகலிற்ற இருகோட்டு முதுகளிரா உலவ காட்டி பருகோட்ட நரையேட்டு பைங்கோட்டு திணை புனத்து பரன்மேற்கொண்டு குறுகோட்டும் பெடைமணந்த குமரகோட்டத்து அடிகள் குலத்தால் போற்றி என்று காஞ்சிபுராணம் சொல்கிறது. இப்படி மாதவ சிவஞான சுவாமிகள் போற்றும் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள குமரகோட்டம் என்னும் கோவில், திரு ஏகாம்பரநாதர் கோவில், காமாட்சி அம்மன் கோயில் ஆகியவற்றிற்கு இடையே சோமாஸ்கந்தரை நினைவுபடுத்தும் வகையிலே நடுநாயகமாக அமைந்திருக்கிறது. அந்த குமரக்கோட்டத்திலே அர்ச்சகராக இருந்தவர் ஒருவர். அவர் ஆதிசைவம் குலம் சார்ந்தும் சிவபக்தியும் கல்வி அறிவு ஒழுக்கங்களில் சிறந்தும் விளங்கியவர் காலத்தியப்ப சிவாச்சாரியார். அவருக்கு குமரகோட்ட பெருமானின் திருவருளால் தோன்றிய மைந்தர் தான் கச்சியப்ப சிவாச்சாரியார். 5 வயதிலேயே தமிழ் வடமொழி ஆகிய இரு மொழியையும் கற்றார். 7 வயதில் உபநயனம் செய்ய பெற்றார். வேத வேதாங்கங்களையும் தமிழ் இலக்கண இலக்கியங்களையும் கற்றார், வல்லமை பெற்றார். அடுத்து முறையே சமய தீட்சை பெற்றார், விசேட தீட்சை பெற்றார், நிர்வாண தீட்சம் பெற்றார். அந்த நிலையில் அவர் தேவார திருவாசகங்களையும் சைவ ஆகமங்களையும் கற்றதினாலே அவை வேத உபநிடதங்களின் பொருளுடன் ஒன்றிருக்க பார்த்தார், சிந்தித்தார், செழிந்த புலமை பெற்றார். கச்சியப்பரும் தந்தை வழியிலே குமரகோட்டத்தின் அர்ச்சகரானார். கச்சியப்ப சிவாச்சாரியார் எல்லையற்ற பக்தியுடன் நாளும் வழிபாடு செய்தார் முருகப்பெருமான். முருகப்பெருமானும் ஓவையுடன் ஏற்றார். அதனால் ஒரு நாள் கச்சியப்பரின் கனவிலே முருகப்பெருமான் தோன்றினார். அன்பனே, வடமொழியில் உள்ள 18 புராணங்களுள் சிவபெருமானுக்கு உரியவை 10 புராணங்கள். அவற்றுள் ஒன்றுதான் கந்த புராணம். அதில் உள்ள 6 சங்கீதைகளுள் சங்கிர சங்கீதையின் முதல் காண்டம் சிவரகசிய காண்டம். அதனுள்ளே நமது வரலாற்றை கந்தபுராணம் என்று பெயரிட்டு தமிழிலே பெருங்காப்பியமாக எழுத வேண்டும் என்று முருகப்பெருமான் சொன்னார்.
திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் என்று அடியெடுத்தும் கொடுத்தார். முருகப்பெருமான் மறைந்தார். உடனே கச்சியப்ப சிவாச்சாரியார் விழித்தெழுந்தார். அழலிடைப்பட்ட மெழுகென மனம் உருகினார். புரோமம் செழித்தது. உரை தடுமாறி இன்பக் கடலிலே மூழ்கினார். நாயினும் கடைப்பட்ட தம்யேனை ஒரு பொருளாக கருதி வந்தருளிய பெருமானின் பெருங்கருணை திறனை நினைத்தார், களைப்படைந்தார். பொழுது விடிந்தது. வழிபாடு நிறைவு பெற்றபின் முருகப்பெருமானின் வரலாற்றை புராணமாக எழுதத் தொடங்கினார். நாள்தோறும் 100 பாடல்கள் என்னும் முறையிலே எழுதினார். இரவிலே அவற்றை கோவில் திருத்தலம் தாளிடும் முன் முருகப்பெருமானின் திருவடிக்கு வைத்துவிட்டு இல்லம் திரும்புவார். மறுநாள் காலையிலே வழிபாடு செய்ய சென்று பார்த்தால், புராணம் எழுதப்பட்ட ஏடுகளை எல்லாம் எடுத்து பார்த்தால் அதில் சில ஏடுகளிலே திருத்தம் செய்யப்பட்டிருந்தது. அதனால் ஆனந்த பரவசம் அடைந்தார். வழிபாட்டினை தொடர்ந்து செய்வார். இப்படி கந்தபுராணம் முழுமையாக 10,345 பாடல்களையும் எழுதி முடித்தார். நல்ல நாளிலே குமரகோட்டத்தில் அரங்கேற்றம் செய்யப்படும் நிலையில் கோவிலும் திருவீதிகளும் அலங்கரிக்கப்பட்டன. தமிழக முழுதும் சைவ அடியார்கள், தமிழ் புலவர்கள், வேத விற்பனர்கள், சான்றோர்கள், பெருஞ்செல்வந்தர்கள் எல்லோரும் கோவிலிலே கூடினார்கள். கச்சியப்பர் கந்தபுராணத்தை முருகப்பெருமானின் திருவடிக்கீழ் வைத்தார். அர்ச்சனை செய்தார், வணங்கினார், துதித்தார். சபைக்கு வந்து நூலை அரங்கேற்றம் செய்ய தொடங்கினார். திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் என்று தொடங்கினார். பாடலின் முதலடியை சொன்னபோது திகழ் தசக்கரம் செம்முகம் ஐந்துலான் என பிரித்து 10 திரைகளும் செவ்விய 5 திருமுகங்களுமாக விளங்கும் சிவபெருமான் என்று பொருள் அருளி செய்தார். உடனே சபையில் இருந்தார் ஒரு புலவர் எழுந்தார். சுவாமிகளே, திகழ் தசம் என்பது திகடசம் என புணர்வதற்கு தொல்காப்பியம் முதலான இலக்கண நூல்கள் விதியில்லையே. அதனை கச்சியப்பரும் அறிந்தவர். அதனால் தாங்கள் கூறுவது சரி. இந்த முதலடி என் கூற்று அல்ல, திருவாக்கு அவர் எடுத்து கொடுத்தது இந்த அடி என்று மொழிந்தார். தடை எழுப்பிய புலவர், இந்த சபையிலும் முருகப்பெருமான் தோன்றி நாமே எடுத்து கொடுத்து அருளியது என உரைத்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் இலக்கண விதி காட்டினால்தான் ஏற்போம், இல்லையேல் அரங்கேற்றம் செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார். இந்த இரண்டில் ஒன்று நாளை நிகழும் என்று கச்சியப்பர் சபையிலே சொல்ல அந்த சபை கலைந்தது. அன்றைய இரவு இரவு வழிபாடு நிறைவு பெற்றது. கோவில் திருக்கதவம் தாளிட்ட பின் கச்சியப்பர் உணவு அருந்தவில்லை. கோவில் சன்னிதானத்திலேயே தரையில் படுத்து உறங்கினார். முருகப்பெருமான் கச்சியப்பரின் கனவில் தோன்றி, அன்பனே, சோழ நாட்டிலே வீர சோழியம் என்னும் ஓர் இலக்கணம் இருக்கிறது.
திகழ் தசம் திகடசம் என புணர்வதற்குரிய விதி அந்த நூலின் சந்தி படலத்திலே உள்ளது. சோழ நாட்டு புலவன் ஒருவன் அந்த நூலை நாளைக்கு சபைக்கு கொண்டு வந்து எல்லோருக்கும் அந்த விதியை படித்து கூறுவான் என்று திருவாய் மலர்ந்து அருளினார் கனவில். அடுத்த நாள் சபை கூடியது. கச்சியப்பர் சபையில் உள்ளோர்க்கு இரவில் கனவில் தோன்றி முருகப்பெருமான் கூறிய திருவாக்கினை சொன்னார். அப்பொழுது புலவர் ஒரு வீரசோழியம் என்னும் இலக்கண சபைக்கு வந்தார். நேற்று விதியை கூறுமாறு கேட்ட புலவர் எழுந்து வந்தார். அந்த நூலை அவரிடம் பெற்று சந்திப்படலத்தின் 15ஆம் செய்யுளை படித்தார். அதிலே திகழ்தசம் திகடசம் என்று புணர்தலுக்கு விதி உள்ளது கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தார். மற்ற தமிழறிஞர்களும் ஒவ்வொருவராக அந்த நூலை வாங்கினார்கள், படித்தார்கள். அனைவரும் மகிழ்ந்தார்கள். தடை நீங்கி வீரசோழியம் என்னும் இலக்கண நூலில் அந்த சந்திப்படலத்தில் நினைத்தால் அந்த செய்யுள் வருமாறு: நான்கொடு மூன்று என்ப தாம் முன் தாம் உயிரின் பின்பு நல்வருமேல் என்ற ஞகாரமதாகும். 15ஓடு எண்ணிரண்டாய் தோன்றுடல் பின்னர் தகாரம் வரின் இரண்டும் தொடர்பாய் ஆன்ற ஐந்தாம் உடல் ஆம் முன்பில் ஒற்று கழிவும் ஒன்றே. இந்த செய்யுளிலே 15ஓடு எண் இரண்டாய் தோன்று உடல் பின்னர் தகாரம் வந்தால் இரண்டும் தொடர்வால் ஆன்ற ஐந்தாம் உடல் ஆம் முன்பில் ஒற்றுக்கும் அழிவு உண்டே என்னும் அடிகளில் திகழ தசம் திகடசம் ஆதலுக்குரிய விதி உள்ளது. இங்கு 15 எண் 2 என்பது மெய்யெழுத்தின் 15 16ஆம் எழுத்துக்களாகிய ழ லா கரத்தை குறிக்கின்றது. ஐந்தாம் உடல் என்பது டகாரத்தை குறிக்கிறது. இதன் பொருள் நிலைமொழியின் ஈற்றில் ழகரம் லகரம் இருந்து வருமொழியில் தகரம் வந்தால் இரண்டும் புணர்ந்து டகரம் ஆகும். முன்பில் ஒற்றுக்கு அழிவு உண்டே என்பதால் நிலைமொழியின் ஈற்றில் உள்ள ழகரம் லகரம் கெடும் என்பதாம். திகழ் தசம் திகடசம் ஆள் தவர் ஆடவர். இந்த எடுத்துக்காட்டுகளில் வடமொழியில் உள்ள தகரம் டகரமானது நிலைமொழியுள்ள ழகர லகரங்கள் கெட்டமை காணலாம் என்று சொன்னார். அரங்கேற்ற சபைக்கு வந்த சோழநாட்டு புலவர் தாம் கொண்டு வந்த வீரசோழியம் என்னும் இலக்கண நூலை கச்சியப்பரிடம் கொடுத்தார். மறைந்து விட்டார். கச்சியப்ப சிவாச்சாரியார் தம்மை ஆண்டருளிய ஆறுமுகப் பெருமானின் பெருங்கருணையை நினைத்தார். அளவு கடந்த மகிழ்ச்சியிலே திளைத்தார். சபையிலே வந்திருந்தவர்கள் அனைவரும் இங்கு வந்தார்கள். குமரக்கடவுளே என்று இயம்பி ஆனந்தம் அடைந்தார்கள். தடை எழுப்பிய புலவர் கச்சியப்பரின் பெருமையை உணர்ந்தார். அவரது திருவடிகளில் விழுந்தார், வணங்கினார். தன் குற்றத்தை பொறுத்து அருளுமாறு வேண்டினார். கச்சியப்ப சிவாச்சாரியார் அவரை தம் திருக்கால் எடுத்து அணைத்தார். ஐயரே, தங்கள் ஆட்சேபத்தால் அன்றோ திருவருளின் மேன்மை சபையினருக்கு வெளிப்பட்டது என்று கூறி பாராட்டினார். சபையிற் உள்ளோர் நூலை தொடர்ந்து அரங்கேற்றம் செய்யுமாறு விண்ணப்பிக்க கச்சியப்ப சிவாச்சாரியார் அரங்கேற்றம் செய்தார். அனைவரும் கந்தபுராணத்தின் மேன்மையை உணர்ந்தார்கள். கச்சியப்பர் நாள்தோறும் புராணம் படித்தார், பொருள் விளக்கம் சொன்னார். எல்லோரும் மகிழ்ந்தார்கள். இப்படி கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்தலுக்கு ஓராண்டு ஆயிற்று. நூலை இயற்றுவதற்கான காலத்தை விட நூல் அரங்கேற்றம் செய்தலுக்கான நாள்கள் அதிகமாயிற்று. கந்தபுராண நூல் அரங்கேற்றத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் அந்த ஆண்டு முழுவதும் தொண்டை நாட்டில் உள்ள 24 கோட்ட வேளாள பிரபுக்களும் செங்குந்த தலைவர்களும் உணவு படைத்தார்கள், உபசரித்தார். புராணம் முற்று பெற்றதும் புராண திருமுறையை கச்சியப்ப சிவாச்சாரியார் விதிமுறைப்படி அர்ச்சனை செய்து வணங்கினார். எத்திறத்தினரும் கச்சியப்பரை பணிந்து வணங்கி நின்று துதித்தார். நூல் அரங்கேற்றத்தின் முடிவில் கந்தபுராணத்தை கச்சியப்ப சிவாச்சாரியார் பல்லக்கிலே ஏற்றி காஞ்சி மாநகரம் முழுவதும் வலம் வந்தனர். வந்த அடியார் கூட்டத்தினருள் சிலர் சிவிகை தாங்கினர், சிலர் வெந்தாமரம் வீசினர், சிலர் கொடை கொடி பிடித்தனர், சிலர் நானா விதமான மங்கள ஒலிகள் எழுப்பினர், சிலர் வேதங்கள் ஓதினார்கள், சிலர் தேவார திருவாசக பாடல்கள் பாடினார், சிலர் சரவணபவா சரவணபவா என்று பேரொலி எழுப்பினார்கள். வீதிகள் எல்லாம் வாழை மரங்கள் நாட்டி பூமாலை தோரணங்கள் கட்டினார்கள், அலங்கரித்தார்கள். விளக்கேற்றி கும்பங்கள் வைத்து உள்ளம் நெருக்குருக வரவேற்று அழைத்து சென்று குமரகோட்ட சந்திதி அடைந்தார்கள், சிறப்புறச் செய்தார். அனைவரும் கச்சியப்ப சிவாச்சாரியை வாழ்த்தினர். அந்த நாள் முதல் தமிழகத்தில் உள்ளோர் கலைக்கடலாக விளங்கும் கந்தபுராணத்தில் பல வகையாக அமைந்துள்ள விருத்தப்பாக்களின் காவிய போக்கு, சொற்சுவை, பொருட்சுவை, ஓமை, கற்பனை, வர்ணனை முதலியவற்றையெல்லாம் அறிந்தார்கள். பாராட்டி பேரானந்தம் அடைந்தார்கள். கச்சியப்ப சிவாச்சாரியார் தொடர்ந்து குமரகோட்டம் பெருமானுக்கு வழிபாடு செய்தார். ஞான நிட்டையில் இருந்தும் வந்து பின் சில காலம் கழித்து சிவத்துடன் இரண்டர கலந்தார். கச்சியப்ப சிவாச்சாரியின் மேன்மை அவர் கந்தபுராணத்தை குமரகோட்டத்தில் அரங்கேற்றினார் என்ற அந்த கருத்தையும் அரங்கேற்றிய ஆண்டையும் அபியுக்தர் என்ற ஒரு புலவர் சொல்லுகிறார். வேதமோடு வேதாங்கம் பயின்று வல்லோ விரிந்த சிவகாமம் சிவாகமம் உணர்ந்து மேன்மை பூண்டோம் போத நிறை சிவமறையோன் காஞ்சி வாழும் புனிதமிகு கச்சியப்ப குரவனானோம் வாதமுறு புலவர் குழாம் மகிழ்ந்து போற்ற மதிமலி மாடம் புடை சூழ் குமர கோட்டத்து ஏதமறு சகாப்தம் 700 மேலாய் இலகு கந்த புராணம் அரங்கேற்றினானே. அபியுக்தர் சொல்லுகிறார். தொண்டை நாட்டிலே உள்ள காஞ்சி மாநகரத்தார் மற்றும் 24 கோட்டத்தினரும் ஒன்று கூடினார்கள். கந்தபுராணம் அரங்கேறிய கச்சியப்ப சிவாச்சாரியரை பல்லக்கிலே சுமந்து சென்றார்கள். இதை தொண்டமண்டல சதகத்திலே நாம் பார்க்கலாம்.
அந்த புறமும் ஆறு நான்கு கோட்டத்து ஆறும் ஒன்றாய் கந்த புராணம் 12,000 சொன்ன கச்சியப்ப தந்த பல்லக்கு சிவிகையும் தாங்கிய சந்நிதிக்கே வந்த புராணம் அரங்கேற்றினார் தொண்டை மண்டல என்று தொண்டை மண்டல சதகத்தில் படிக்காசு புலவர் தெரிவிக்கிறார். கச்சியப்ப சிவாச்சாருடைய காலம் சாலிவாகனம் சகவருடம் 700க்கு மேல் என்று அபியுக்தர் சொல்வார். அபிதான சிந்தாமணி அப்படியே தெரிவிக்கிறது. திருப்பனந்தாள் காசிமடத்தின் வெளியீட்டில் கிபி 14ஆம் நூற்றாண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன் கந்தபுராணம் இயற்றப்பட்டுள்ளது என்று பெரும்பான்மையோர் கூற்றின் அடிப்படையில் கச்சியப்ப சிவாச்சாரியார் காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. கச்சியப்ப சிவாச்சாரியார் தம் மாணவராகிய ஞானவரோதயர் முதலியோருக்கெல்லாம் இந்த நூலை பாடம் சொன்னார். பல பிரதிகளாக எழுத்துவித்தார். கச்சியப்பரின் மாணவராகிய கோனேரியப்ப முதலியார் கந்தபுராணத்தின் 7வது காண்டமாக உபதேச காண்டத்தை இயற்றினார் என்று சொல்லுகிறார். இந்த அளவிலே இந்த கந்தபுராணத்தை எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியார் வரலாற்றை கூறினோம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.